இரைப்பை சக்தி ஓட்டப்பாதை, Stomach Channel summary. இரைப்பை என்பது செரிமான மண்டலத்தின் மிக முக்கிய உறுப்பாகும். வயிற்றுப் பகுதியில் உதரவிதானத்திற்கு கீழாகவும் உடலின் இடப்புறத்திலும் இரைப்பை அமைந்துள்ளது. செரிமான மண்டலத்திலேயே அமிலச் சுரப்புகள் சுரப்பது இரைப்பையில் மட்டுமே. இரைப்பை மண்ணீரலுடன் இணைந்து உடல் வளர்ச்சிக்கு தேவையான தசை தாதுக்களை தன் சக்தி ஓட்ட பாதையின் மூலமே கொண்டு செலுத்துகின்றது. எலும்புகள் மற்றும் பற்கள் பராமரிக்கும் செயலை சிறுநீரகம் செய்த போதிலும் அதனை உற்பத்தி செய்வதில் பெரும்பான்மையான பங்கு இரைப்பையையே சாரும். பற்களின் வலிமை இரைப்பையின் வலிமையை உறுதி செய்கின்றது. நவீன அறிவியலானது இரைப்பை மற்றும் உணவுக் குழாயை தனித்தனியே பிரித்தாலும் உணவுக் குழாயின் ஒட்டுமொத்த செயல்பாடும் இரைப்பையை சார்ந்ததே. உடல் முழுவதும் படர்ந்திருக்கும் சக்தி ஓட்ட பாதைகளில் ஒன்றாக இரைப்பை சக்தி ஓட்டப்பாதை உள்ளது. செரிமான மண்டலத்தின் முதல் கட்ட பணி இரைப்பையில் நடைபெறுவதால் ஆரோக்கியமான ஒரு உடலின் முதல் நோய்க்குறி அறிவிப்பை இரைப்பையே வாந்தி, தலைவலி, புளித்த ஏப்பம், நெஞ்செரிவு போன்ற குறிகளாக வெளிப்படுத்துகின்றது. மொத்தத்தில் இரைப்பை முதல் கட்ட படைவீரனைப் போல உடலை பாதுகாக்கின்றது. இரைப்பை தன்னுடைய செயல் காரணிகளை வாயில் உணர்த்துகின்றது. இரைப்பை சக்தி ஓட்ட பாதையின் பயணப்பாதை கண் குழியின் கீழ் விளிம்பு மையத்தில் துவங்கி உதட்டின் பக்கவாட்டு முனைவரை நேர்கோட்டில் கீழிறங்கி கீழ்தாடையின் கீழ் விளிம்பு வரை வளைந்து காதின் முன்புறமாக மேலேறி புருவத்தின் வெளிப்புற விளிம்பில் இருந்து 3.5 ச்சுன் தூரத்தில் மேலே நிற்கின்றது. அதன் தொடர்ச்சியாக கீழ்தாடையின் வளைகின்ற கீழ் விளிம்பிலிருந்து கழுத்து வழியாக கீழிறங்கி நெஞ்சு பகுதியை அடைந்து முன்புற மத்திய கோட்டில் இருந்து 4 ச்சுன் தூரத்தில் மார்பு வழியாக நெஞ்சு பகுதியை கடந்து பின் முன்புற மத்திய கோட்டிலிருந்து 2 ச்சுன் தூரத்தில் வயிற்றின் கீழ்ப்பகுதியை அடைகின்றது. பிறகு தொடையின் வெளிப்பக்க முன்புறமாக முழங்கால் மற்றும் கணுக்கால் பகுதியை கடந்து காலின் இரண்டாவது விரலின் வெளிப்புற நகக்கோண முனையில் முடிவடைகின்றது. தன்மை யாங் உறுப்பு, இணை உறுப்பு மண்ணீரல், வெளிப்புற உணர்வு உறுப்பு வாய், மொத்த புள்ளிகள் 45. இது சார்ந்துள்ள பூதம் மண்பூதம். சக்தி ஓட்ட நேரம் காலை 7 மணி முதல் 9 மணி வரை.
சக்தி ஓட்ட திசை உள்ளிருந்து வெளிநோக்கி. இரைப்பை சக்தி ஓட்டப்பாதைக்கான முக்கிய புள்ளிகள். பஞ்சபூத புள்ளிகள். ST 45 உலோகம் அல்லது காற்றுபூத புள்ளி. ST 44 நீர்பூத புள்ளி. ST 43 ஆகாயம் அல்லது மரபூத புள்ளி. ST 41 நெருப்பு பூத புள்ளி. ST 36 நிலபூத புள்ளி. மற்ற சிறப்பு புள்ளிகள். ST 1 மற்றும் ST 21 கவனமாக கையாள வேண்டிய புள்ளி, டேஞ்சரஸ் பாயிண்ட். ST 6 முக நரம்புகளை இயக்கும் புள்ளி, motor recovery point for face. ST 25 பெருங்குடலிற்கான முன்புற எச்சரிக்கை புள்ளி, front move point of large intestine. ST 32 கால் நரம்புகளை இயக்கும் புள்ளி, motor recovery point for lower extremities. ST 34 திறவுகோல் புள்ளி. ST 36 வயிற்றுக் கோளாறுகளுக்கான தூரப்புள்ளி மற்றும் சக்தியூட்டும் புள்ளி. ST 37 குடல்வால் அழற்சிக்கான எச்சரிக்கை புள்ளி, alarm point for appendicitis. ST 38 மூட்டு இயக்கத்திற்கு சக்தியூட்டும் புள்ளி. ST 40 இணைப்பு புள்ளி. ST 42 சக்தி தேக்க புள்ளி. ST 43 மற்றும் ST 44 வலி நிவாரண புள்ளி, அனால்ஜெசிக் பாயிண்ட். ST 45 சக்தியூட்டும் புள்ளி, ஜிங்குவல் பாயிண்ட் மற்றும் எமர்ஜென்சி பாயிண்ட். அடுத்ததாக இரைப்பை சக்தி ஓட்ட பாதையின் புள்ளிகளை காணலாம். ST 1 Cheng Chi, container of tears. அமைவிடம் கண் குழியின் கீழ் விளிம்பு மையத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. இதன் சிறப்புத்தன்மை கவனமாக கையாள வேண்டிய புள்ளி. ஊசியிடல் முறை 0.3 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் கண் மற்றும் கண் இமை கோளாறுகள், முகவாதம். ST 2 சிபாய் 4 ஒயிட்ஸ். அமைவிடம் கண் குழியின் கீழ் விளிம்பு மையத்திலிருந்து, அதாவது ST 1 புள்ளியிலிருந்து 0.7 ச்சுன் கீழே இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.3 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் கன்ன நரம்பு வலி, கண் கோளாறுகள், முகவாதம். ST 3 nose ஜூலியாவ் கிரேட் கிரவிஸ். அமைவிடம் கண் குழியின் கீழ் விளிம்பு மையத்திலிருந்து நேர் கீழே வரையப்படும் செங்குத்து கோடும் மூக்கு மடலின் கீழ் முனை மட்டத்திலிருந்து வரையப்படும் படுக்கை கோடும் சந்திக்கும் இடத்தில் ஓரத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் 0.5 ச்சுன் சாய்வாக. நோய்க்குறிகள் முகவாதம், கன்னம் மற்றும் உதடு வீக்கம், மூக்கு சவ்வு படல அழற்சி.
ST4 D Kang, earth granary. அமைவிடம் உதட்டின் பக்கவாட்டு முனையிலிருந்து 0.4 ச்சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 ச்சுன் சாய்வாக வெளிநோக்கி கிடைமட்டமாக. நோய்க்குறிகள் முகவாதம், கன்ன நரம்பு வலி, அதீத உமிழ்நீர் சுரத்தல், பேச்சு குறைபாடு, ஊமைத்தன்மை, பல்வலி, மேல் வரிசை பற்களில் ஏற்படும் கோளாறுகள். ST5 டா இங், கிரேட் welcome. அமைவிடம் தாடை தசையின் கீழ் விளிம்பு மையத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்பு தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் முகவாதம், கன்ன நரம்பு வலி, பல்வலி, வாய்ப்பூட்டு நோய், கன்ன சுரப்பி நோய். ST6 ஜியா சே, ஜா போன். அமைவிடம் தாடை தசை திரட்சியின் உச்சியில் இப்புள்ளி அமைந்துள்ளது. பற்களை கடிக்கும் நிலையில் உச்சியினை காணலாம். சிறப்புத்தன்மை நரம்பு இயக்க புள்ளி. ஊசியிடல் முறை 0.3 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் முகவாதம், அம்மைக்கட்டு, கன்ன நரம்பு வலி, பல்வலி, வாய்ப்பூட்டு நோய், கன்ன தசை இசிவு. ST7 ஜியா குவான், பிலோ the joint. அமைவிடம் கன்ன எலும்பு பகுதியில் காது குறுணி, அதாவது ட்ராகஸ், அதற்கு அருகில் ஜைகோமேட்டிக் வளைவின் கீழ் விளிம்பில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் முகவாதம், கன்ன நரம்பு வலி, பல்வலி, தாடையில் ஏற்படும் வாதம். ST8 to we, heads binding. அமைவிடம் முன்புற முடி எல்லையின் வெளிப்பக்க வாட்டிலிருந்து 0.5 ச்சுன் தொலைவில் இப்புள்ளி அமைந்துள்ளது. இப்புள்ளி வெளிப்புற விளிம்பிலிருந்து 3.5 ச்சுன் தூரம் மேலே அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 ச்சுன் செங்குத்தாக. தலைவலி இருந்தால் பின்வாட்டமாகவும், கண் நோய்கள் இருந்தால் முன்வாட்டமாகவும் ஊசியிடல் வேண்டும். நோய்க்குறிகள் கண்ணில் நீர் வடிதல், கண் தசைவாதம், ஒற்றை தலைவலி. ST9 Ren Ying, man's welcome. அமைவிடம் குரல் வளை முடிச்சிலிருந்து 1.5 ச்சுன் பக்கவாட்டில் தலையை தாங்கும் கழுத்து தசையின் முன் பக்கத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை கரோட்டிட் தமனி உள்ளதால் ஊசியினை தவிர்க்க வேண்டும். கையினால் அழுத்துவது நல்லது. ST9 ரென் யிங். இதற்கான நோய்க்குறிகள் தொண்டை தொடர்பான நோய்கள், தைராய்டு நோய்கள், முகம் உப்புதல்.
ST10 ஷூய் 2 water prominence. அமைவிடம் காரை எலும்பின் உட்புற மேல் ஓரத்திற்கும் ST9 புள்ளிக்கும் இடையில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் இருமல், தொண்டைப்புண், மூச்சிரைப்பு நோய். ST11 Koshi C Adobe. அமைவிடம் காரை எலும்பின் உட்புற மேல் ஓரத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 ச்சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் கழுத்து வலி மற்றும் பிடிப்பு, முன் கழுத்து கழலை, தொண்டை புண், விக்கல், மூச்சிரைப்பு நோய்.